தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் என்டிசி அத்திகுணா, டூரிஸ்ட் கோவை. இரு அணி வீரர்களையும் அறிமுகம் செய்து வைப்பதற்காக எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திரு ஜாய் தேவால் அவர்களையும், அத்திகுணா டவுன் டீம் அணியினுடைய முன்னாள் நட்சத்திர வீரர் திரு செல்வன் நடத்துனர் அவர்களையும், திரு காந்தி வனத்துறை அதிகாரி அவர்களையும், திரு சுப்பிரமணி கூமலை அவர்களையும், இந்த பிரம்மாண்டமான ஆடுகளத்தினை எங்களுக்கு அமைத்து தந்த திரு விஜய் கூமலை அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுடன் இணைந்து முன்னாள் நட்சத்திர kabaddi விளையாட்டு வீரர் வி பி செந்தில்குமார் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அவருடன் இணைந்து திரு பெரியண்ணன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
ஓகேவா?
தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகளையும் அறிமுகம் செய்து வைப்பதற்காக இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் அத்திகுணா டவுன் டீம் அணியினுடைய முன்னாள் நட்சத்திர வீரர் நடத்துனர் திரு செல்வகுமார் அவர்களையும், திரு காந்தி வனத்துறை அதிகாரி அவர்களையும், திரு ஜாய் தேவால் அவர்களையும், திரு பரமசிவம் சத்தியமங்கலம் அவர்களையும், திரு சுப்பிரமணி கூமலை அவர்களையும், அவருடன் இணைந்து இந்த பிரம்மாண்டமான ஆடுகளத்தினை எங்களுக்கு அமைத்து தந்த திரு விஜய் கூமலை அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரோடு சிறப்போடு நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அத்திகுணா திரு ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன்
போதுமா?
ஓம் சக்தி குழுவினர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏன் ஸ்டாண்டே உடஞ்சிரும் போல. கரெக்டாக இருக்காங்களா? உன் செல்லை எடுத்து பாரு, எப்படி இருக்குன்னு.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் குழுவினர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஒரு பிரேக்கு இங்கிட்ட ஒரு இங்கிட்ட ஒரு இது மாதிரி இருக்குது, இங்கிட்ட ஒரு மாதிரி.
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணிகள் பிஎஸ்சி அட்டி, இளம்புயல் பி அத்திகோனா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சரியா அந்த வைக்கிறேன். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு? போதும் தானே? பாயிண்ட் போட்டுக்கோ. பத்தாயிரம் என்ன? இப்படி பில்லு சவுண்டு கேட்குதா? நான் ஒரே நிமிஷம் நான் பார்த்துட்டேன். சவுண்டு சவுண்டு உனக்கு கேட்கலையா? இல்லை ஹெட்ஃபோன் போட்டு கனெக்ட் பண்ண
இந்தியா இந்தியா
கொஞ்சம் கூட கேட்கலையா?
கேக்குதுடா.
சவுண்ட் லைட்டாக கேட்குதா?
என்னடா சவுண்ட்?
சவுண்டு எப்படி இருக்குன்னு பாரு. ஒன்றில் சவுண்டு கேட்காதா?
இது ஏக்கும்
பாயிண்ட் போட்டுக்கிட்டியா?
சார் பாயிண்ட்.
இல்லை, மூணு பாயிண்ட் தான். இப்போ ரெண்டு பாயிண்ட்டு. ஏன் மேட்டு கருப்பு கலரில் இருக்குது? கேட்குது
இந்த மாபெரும் விழாவிற்கு கோவையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பேரன்பிற்குரிய திரு மாயவேல் அவர்களை எங்களது இளம் புயல் kabaddi குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ரிமோட் எடுத்து வந்தீங்களா?
எங்களது அழைப்பிற்கிணங்க கோவையிலிருந்து வருகை தந்திருக்கும் திரு மாயவேல் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
அந்த கீழே கீ இங்கே இருக்கு. அங்கே அங்கே அவங்க சொல்லிருக்காங்க. இங்கே இருக்கு பாரியா?
இதுவா?
ம்
ரிமோட் வாங்க.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஜேசிபி ரவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற ஜேசிபி ரவி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏரியா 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 அவங்க ரெடி.
பாயிண்டாடா? ஏண்டா பாயிண்டா?
ஆ இல்லை இல்லை, அங்கிட்டு இங்கிட்டு ஒரு பாயிண்ட், இங்கிட்டு ஒரு பாயிண்ட் கோவைக்கு.
ஆமாண்டா, நாலு பேர் இருந்தாங்கல்ல. இந்த ஃப்ளக் பாயிண்ட் பத்தாவது நினைக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி அணியினர்களும் இளம் புயல் பி அத்திக்குனா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிக்கப்படும் ஒவ்வொரு அணியினர்களும் காலம் நேரத்தை தாமதப்படுத்தாமல் விரைந்து ஆடுகளத்திற்கு வருகை தந்து விழா குழுவிற்கு உங்களுடைய மேலான நல்ல ஆதரவினை கொடுத்து உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிடிக்கிறான் பிடிக்கிறான்.
இந்தா இருங்க ஒரே நிமிஷம்.
நிமிஷம்
ம் இருங்க இருங்க. ம்
யாரா பாயிண்ட் தெரியுவா?
இப்போ இங்கிட்டு ஒரு பாயிண்ட்டு. மூணு பேர் தான், ரெண்டு பேரும் தான்.
இது பண்ண இது பண்ணா என்ன?
டிஸ்பிளேல பார்க்க இப்படி பாயிண்ட் இல்லாத மாட்டத்தில் இந்த டிஸ்பிளேல
இருக்குண்ணே, ரிமோட் ஒர்க்குண்ணே.
அந்த ஹெச்டிஎம்ஐ மாட்டிக்கியா? சார்ஜ் ஏறுதுல்ல லேப்டாப்பு, ஒரு கோடு மட்டும் இருக்கா?
எங்கடா போகணும் இந்தியா?
பார்த்து ம் கரெக்டாக பிடிச்சிக்க.
என்னடா ஸ்டக் ஆகுது.
அது கொஞ்சம் ஸ்டார்டிங்
ஆ வாலிபு
வால்யூம் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டார்ட் பி குடியா ஆன் பண்ணிட்டாங்களா? இங்கே ஹெச்டிஎம்ஐ கொடுத்துறாங்க. இது கேட்டுக்க
இதானே.
அண்ணா, அங்கே ஹெச்டிஎம்ஐ கொடுத்துட்டீங்களா? ஸ்டார்ட் பி குடியா, விண்டோஸ் பி, விண்டோஸ் பி கொடுத்துட்டியா?
மீறி ஒன்றுத்தைங்க
விண்டோஸ் பி அமுக்கியா? பி பி பியா கேட்குது.
இது பி தானே.
அங்கே எக்ஸ்டெண்டன் இருக்கா? அதை கொடு. ம் இரு. ம்
இல்லை ஸ்கோர் போடாங்க.
ஸ்கோர் போர்டு கீழே இருக்க மாதிரியா? அதை வச்சுருக்கேன். ஆ
ஆறா பாயிண்ட்டு.
பாயிண்ட் கொடு, நம்ம போடுறானே மனுஷான போடு. போனஸ் இருக்கு. ஆ ஸ்கோர் வருதாண்ணா? அண்ணா அண்ணா ஸ்கோர் வருதான்னு பாருங்க டிவியில்.
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம்புயல் பி அத்திகுணா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணி ஏஎஃப்சி ஆரோட்பாறை மெர்குரி காய்ஸ் கொலப்பள்ளி தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாற்றிக்க. ஃபஸ்ட் ஹாஃப் கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் போட்டு.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில்
ம் என்னன்னு தெரியல.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் என்டிசி அத்திக்குன்னா அணியினர்கள் நான்கு புள்ளிகளும் டூரிஸ்ட் கோவை பதினாறு புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம்புயல் பி அத்திகோனா தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணி ஏஎஃப்சி ஆரோட்பாறை மெர்குரி காய்ஸ் கொளப்பள்ளி தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
க்ரீனில் வருதான்னு பார்க்கலையா? ப்ரோ க்ரீனில் வருதான்னு பார்க்கலையா? மாறி மாறி வருதா?
என்டிசி ஐந்து புள்ளிகள், டூரிஸ்ட் பேட்ஸ் கோவை பதினாறு புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரெட்டில் வருதா?
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம் புயல் பி அத்திகொண்டா.
ரெட்டில் ரெட்டில் வருது.
ஓடிட்டு தான்டா இருக்கு.
அங்கே ரெட்டில் வருது.
மாறிட்டு இருக்கிற அதனால ஸ்டைல் மாறும்
பிட்ரேட் கொண்டு போ. பிட்ரேட் செட்டிங்ஸ்
ஸ்ட்ரீமில் போகணுமா?
இல்லைடா, செட்டிங்ஸில் அவுட்புட்டு அவுட்புட்டில் அந்த பிட்ரேட் இருக்குல்ல, ஒரு நாலாயிரம் போடு.
இல்லை
ஆ எட்டை எடுத்துகிட்டு நாலு போடு. நாலு போட்டியா?
போட்டாச்சு.
நாலு நீ கிளிக் பண்ணு. நாலு ஆமாம் கிளிக் பண்ணிட்டியா? ஓகே, கீழே பாரு, ஓகே இருக்கா? ம்
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற திரு ராமர் சூப்பர்வைசர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் என்டிசி அத்திகோண அணியினர்கள் ஆறு புள்ளிகளும், ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம் டூரிஸ்ட் பேட்ஸ் பதினெட்டு புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம் புயல் பி அத்திகோணா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
க்ரீனில் தான் வருதான்னு பார்த்துக்கயா? அது க்ரீன் அதை பார்த்துக்க.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
இவங்களோட தான் ரொம்ப டைட்டாக இருக்குது கேமரா. நம்ம கேமரா ரொம்ப ம் ஸ்டாண்டு இங்கே ஒன்று இங்கே ஒன்று, நம்மள்து கரெக்டாக நிற்கும்.
அதெல்லாம் இல்லையாடா?
இதே நம்ம ஊராக இருந்தால் அந்த தார்பாய் கீழே உட்கார முடியுமா? எப்படியும் இறங்கு.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். இளபுயல் kabaddi குழு நடத்தும் இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியில் சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திரு எஸ் எஸ் வசந்த் பந்தலூர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற திரு எஸ் எஸ் வசந்த் பந்தலூர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். என்டிசி அத்திக்குனா ஒன்பது புள்ளிகளும் டூரிஸ்ட் பேர்ட்ஸ் கோவை இருபது புள்ளிகளை பெற்ற களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம் புயல் பி அத்திகோனா இரு அணி வீரர்களும் தங்கள் அணியினர்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிக்கப்படும் ஒவ்வொரு அணியினர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் விரைந்த ஆடுகளத்திற்கு வருகை தருமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். என்டிசி அணியினர்கள் மீண்டும் ஒரு புள்ளியினை பெற்று தங்களது புள்ளி கணக்கை பத்தாக உயர்த்தியுள்ளார். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். மீண்டும் ஒரு புள்ளியினை பெற்று என்டிசி அணியினர்கள் தங்களது புள்ளி கணக்கை பதினொன்னாக உயர்த்தியுள்ளார்.
காலையிலே அவுட் ஆயிடுங்க. ம்.
அப்புறம் இங்கே உட்காரேன்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் டூரிஸ்ட் ஸ்போர்ட்ஸ் கோவை அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளார். ஏடிசி அணியினர்களுக்கு குழுவின் சார்பாக வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய பிஎஸ்சி அட்டி இளம்புயல் பி இரு அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிஎஸ்சி அட்டி இளம்புயல் பி அத்திக்குடா இரு அணி வீரர்களும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
புரோம் போயா.
One, two, two, one, two, two, one, two, two.